நாளமோட வாழ சில குறிப்புகள். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறது நல்லதா கெட்டதா, இவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கணுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துக்குவோம். சின்ன வேலைனாலுமே அது பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறதும், எப்பயுமே லைஃப்பில் உயர்ந்த தரத்தை எதிர்பார்க்கிறதும், குறைபாடு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணுங்கிறது நினைக்கிறதும் தான் அந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட்டுங்கிறோடைய கேரக்டர். பர்ஃபெக்ஷனிஸ்ட் அதாவது பரிபூரணவாதம் அப்படின்னா என்ன? இப்படிப்பட்ட குணமுள்ளவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நான் ரொம்ப உயர்ந்த தரத்தோடு தான் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க எப்படி செஞ்சாலுமே அவங்க வந்து முழுமையாக சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டாங்க. இதுவே காலப்போக்கில் அவங்க லைஃப்லேயும் எந்த ஒரு ஹாப்பினஸ்ஸுமே இல்லாமல் மாற்றிடும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு அது பர்ஃபெக்டாக இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மனசோர்வு, பதட்டம், உணவு கோளாறுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலையை எடுத்தாலுமே அவங்களுக்கு வெற்றி அடையணும். அப்படி வெற்றி அடையலைன்னா அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். இந்த பர்ஃபெக்ஷனிஸ்டுடைய குணம் யார் அதிகமாக பாதிக்குதுன்னா, இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணம் உள்ளவங்க சிறியவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், இளைஞர்களாகவும் இருக்கலாம். இதற்கு வயதே கிடையாது. ஏன்னா இவங்க எப்பயுமே வந்து வெற்றியை நோக்கியே பயணிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வெற்றி அடைவதற்காக பல சிரமங்களை மேற்கொள்வாங்க. இதனால் அவங்க வாழ்க்கையிலையுமே எந்த ஒரு சந்தோஷமே இருக்காமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணம் உள்ளவங்க உங்கள் சர்க்கிளில் நீங்கள் யாரையாவது பார்த்தது உண்டா? இவங்க எப்பயுமே ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைப்பாங்க, திட்டமிட்டபடி நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணம் உள்ளவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அவங்க எப்பயுமே வந்து சாதிக்கணும்னு நினைப்பாங்க. சாதிக்கணும்னு நினைக்கிறது ஒரு ஆசை, ஓகே, அது ஆரோக்கியமானது தான். ஆனால் அதை வந்து பர்ஃபெக்டாக அது அந்த இடையிலேருந்து ஒரு தோல்வியும் அடையாமல் நம்ம முன்னேறிக்கிட்டே போகணும் அப்படிங்கிறது நினைக்கிறது தான் தவறு. இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணம் உள்ளவங்களுக்கு எதை செஞ்சாலும் அதை நம்ம சரியாக செய்கிறோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போதும் அவங்க வந்து இதை நம்ம சரியாக செஞ்சிருவோமா அப்படிங்கிற ஒரு ரீசனாலே தள்ளி போட்டுக்கிட்டே வருவாங்க. அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல அவங்க தான் வந்து பாஸாக இருக்கணும், மற்றவங்களை நம்ம கட்டுப்படுத்தணுங்கிற ஒரு உணர்வு இருக்கும். அவங்க எது செஞ்சாலும் பிளான் பண்ணி தான் செய்யணும். ஸோ அந்த பிளான் படி எல்லாமே பர்ஃபெக்டாக போகணும். அப்படி எதுவும் சரியாக இல்லைன்னா அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் அவங்களாம் பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணம் உள்ளவங்க. இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் தன்மைக்கு சிகிச்சையும் உண்டு. அதாவது ஒருத்தவங்க நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும், நம்ம எந்த ஒரு தோல்வியுமே அடையக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் அவங்க வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமானதாகவே இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை எந்த ஒரு ஹாப்பினஸுமே அடைஞ்சிருக்காது. ஸோ அதனால் நம்ம கட்டாயம் சிகிச்சை எடுத்துக்கவே வேண்டும். இது மட்டும் இல்லாமல் இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணம் உள்ளவங்கள்ட்ட நம்ம இந்த மாதிரி இது ஒரு தப்பான ஒரு விஷயம், உங்களுடைய பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதை எப்படி ஏற்றுக்குவாங்க? அவங்க தான் வந்து எப்பயுமே வந்து பாஸாக இருக்கும், கிங்காக இருக்கும். ஸோ நீனே வந்து குறை சொல்கிறேன்னா ஸோ அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. அது அவங்களாக ஃபீல் பண்ணி அவங்களாம் எடுத்துக்கிட்டால் தான் உண்டு.
இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணத்தை எளிமையாக கையாளக்கூடிய சில குறிப்புகள். யதார்த்தமாக அடையக்கூடிய இலக்குகளையுமே திட்டமிடுறது நல்லது. பெரிய பணிகளாக இருக்கும்போது நம்ம சிறிய சிறிய வேலைகளாக பிரித்து பண்ணும்போது அது இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு வேலை செஞ்சோம்னா அந்த வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணணும், வேறு எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. இன்னொன்று முக்கியமானது, இந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணம் உள்ளவங்களுக்கு ஏற்றுக்கவே முடியாதது தவறு மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. தவறு செய்கிறது வந்து தப்பே கிடையாது. மனுஷனாக பிறந்தால் ஏதாவது ஒரு தவறு செஞ்சு தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு தவறு செஞ்சால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்காக ஓவராக டென்ஷன் ஆக தேவையில்லை. நம்ம ஒவ்வொரு இடத்துல தப்பு பண்ணும்போதும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்குவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு வராது, இதில் நம்ம தோத்துறோம்னு நம்ம தெரிஞ்சதுன்னா கட்டாயம் அதை எடுத்து செய்யுங்க. தோல்வி தான் நம்ம வெற்றிக்கு முதல் படி. நம்ம அதிகமாக தோற்றா தான் நம்மளுக்கு வெற்றி வந்து நல்ல ஒரு சுலபமாக கிடைக்கும். இதெல்லாம் செஞ்சும் என்னால் பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணத்தை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் போய் உங்கள் அருகில் உள்ள மருத்துவருடைய ஆலோசனையை பெறுங்க. ஸோ ஏன்னா இந்த ஒரு கேரக்டர் இருக்கும்போது உங்களுக்கு லைஃப்பில் வந்து எந்த ஒரு ஹாப்பினஸுமே இருக்காது. ஸோ கட்டாயம் போய் மருத்துவரை போய் பார்க்குறது நல்லது. வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணம் உள்ளவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சர்க்கிள் யாராவது இருந்தால் கட்டாயம் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.